Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும், அதிர்ஷ்ட நேரம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற தனித்துவமான ஸ்பெஷலான ராசி பலன்களை நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். டேரெக்டாக உங்க ராசி பலன்களை நீங்க பார்த்துக்கலாம். மேலும் இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கும்போது இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவை தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வியாழக்கிழமை rasi palangal எப்படி அமைதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 4ஆம் தேதி 2024ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 19ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இந்த தினம் ராசிக்கு 2ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 3ஆம் இடத்துல செவ்வாய் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 12ஆம் இடத்துல சந்திர பகவான் கேதுடன் இணைந்து காணப்படுகிறாருங்க. 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு உங்களுடைய பெரும்பாலான கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி மகிழ்ச்சி பெருகக்கூடிய நல்ல யோகமான ஒரு அமைப்பாக இன்னைக்கு அமைப்பெறுது நண்பர்களே. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களது கூட இருக்கக்கூடிய நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், உங்கள் சொந்த பந்தங்கள் மற்றும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் முதற்கொண்டு அனைவருமே வந்து உங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக செயல்படுவாங்க. அதன் மூலமாக நீங்கள் செய்யக்கூடிய தொழிலும் மிகச்சிறப்பாக இருக்கும். நீங்களும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல சூழல் உங்களுக்கு இன்னைக்கு அமைதுங்க. அதனால கஷ்டங்களும் நீங்கும். உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு சிறப்பாக அமையும் நண்பர்களே. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது. இன்னைக்கு உங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய அந்த சூழல், உங்க அலுவலகத்திலும் சரி உங்க வீட்டிலும் சரி, சூழல் வந்து இன்னைக்கு சூப்பராக இருக்கிறதுனால அது உங்களுக்கு நல்ல ஆதரவை தரும், மகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க. வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு இந்த தினம் நல்ல தனலாபம் மிகுந்த நாளாக அமைந்தனால இந்த தினம் வியாபாரிகள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனா முதலீடுகள் செய்யும் போது கொஞ்சம் நிதானித்து கவனமாக முதலீடுகள் செய்ய வேண்டியது அவசியங்க. அவசரப்பட வேண்டாம். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு ப்ரமோஷன்ஸ் வித் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல புதிய பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. அதனால இன்னைக்கு கெத்தான ஒரு நாளாக அலுவலக பணியில் இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் இன்னைக்கு இருக்கலாம். ஆனால் அந்த அலைச்சல்களை நீங்க சிறப்பாக சமாளிக்க முடியுங்க. நீங்கள் வந்து இன்னைக்கு ஃப்ரீடமா செயல்படுவீங்க. உங்க செயல்பாடுகள் எல்லாத்துலயுமே ஒரு சுதந்திர தன்மையோடு நீங்க செயல்படுறது உங்களுக்கு அதிகமான மன மகிழ்ச்சியை பெற்றுத் தருவதாக இன்றைய தினம் அமையுங்க. இன்றைய தினம் நீங்க பேசக்கூடிய பேச்சுகள் மூலமாக மற்றவங்க உங்களை ஈஸியாக எடை போட்டுருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சுக்கள்ல உங்களோட அனுபவம் வந்து தெரிக்குங்க. உங்களுடைய அனுபவ அறிவை நீங்கள் வந்து இன்றைய தினம் வெளிப்படுத்துவதற்கு உங்க பேச்சு இன்னைக்கு உதவிகரமாக அமையும். அதன் மூலமாக உங்களுக்கும் நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. நல்ல செல்வாக்கு ஏற்படுங்க. சமுதாய பணிகளை கூட நீங்க ஈடுபடலாம். அந்த மாதிரியான ஈடுபாடுக்கான ஒரு ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. சொசைட்டில இருந்து நீங்க வந்து மற்றவங்களுக்கு உதவணும்னு நினைப்பீங்க. இன்னைக்கு நீங்க ஆடம்பரமா வாழணுங்கிற ஆசையும் உங்களுக்கு மனசுல உதவக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க.
ரொம்ப காஸ்ட்லியான பொருட்களை வாங்குறது, ஆடம்பரமாக வாழ்றது, அந்த மாதிரியான இன்ட்ரெஸ்ட் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. புதுவிதமான கண்ணோட்டங்கள் மனசுல இன்னைக்கு உதயமாகும். வழக்கமாக யோசிக்கிற மாதிரி யோசிக்க மாட்டீங்க. புதிய கண்ணோட்டங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்கிற நண்பர்களே. இன்றைய தினம் மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில நீங்கள் சிறப்பான நல்ல ஒரு புகழை அடைய முடியுங்க. இன்றைய தினம் உங்களது காரியங்கள் சிறப்பாக நீங்கள் செயல்பட முடியும். உங்களது ஆரோக்கியம் அதற்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க, மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு அனைவருமே உறுதுணையாக இருப்பாங்க. இன்றைய தினம் சில காஸ்ட்லியான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி அதன் மூலமாக சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்க குடும்ப உறுப்பினர்களும் சந்தோஷம் அதிகரிக்கும். அந்த மாதிரி விலையுயர்ந்த சில பொருட்களை வாங்குவீங்க. நீங்கள் வந்து எதிர்பார்த்த இடத்துல இருந்து எதிர்பார்த்த தொகை உங்களுக்கு கைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பண வரவுகள் இன்னைக்கு உங்களுக்கு தேவையான நேரத்தில் கரெக்டாக கிடைக்கும். அது உங்களுக்கு இன்னும் ஆனந்தத்தை ஏற்படுத்தி தருவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி தருங்க. வண்டி வாகனங்களை நீங்கள் ஓட்டும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. குறிப்பாக இந்த டேர்னிங் இருக்கு இல்லையா, வளைவுகள், அதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். நீங்கள் கரெக்டாக தான் ரூல்ஸ் படி தான் போயிட்டு இருப்பீங்க. ஆனால் மற்றவங்க வந்து அந்த மாதிரி வராமல் போகிறதுனால உங்களுக்கு சின்ன சின்ன இடைஞ்சல்கள் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் கவனக்குறைவாக இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் ஓவர் ஸ்பீடெல்லாம் போகாமல் கொஞ்சம் அளவாக போங்க. டக்குன்னு வண்டியை நிறுத்துற மாதிரி இருக்கணும். எவ்வளோ வேகம் போனாலும் சரி, உங்களால் வந்து டக்குன்னு வண்டியை நிறுத்தக்கூடிய அந்த கண்ட்ரோலில் நீங்கள் இருக்கக்கூடிய அந்த ஸ்பீடில் தான் போகணுங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்பீடை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக மற்றவங்க செய்யக்கூடிய தவறுகளிலிருந்து கூட நீங்கள் தப்பிக்க முடியும். வாகனம் ஓட்டும் போது அந்த ஸ்பீடை வந்து அளவாக வச்சுக்கோங்க. மித வேகம் மிக நன்று அப்படின்ற வார்த்தையிலிருந்து இன்னைக்கு உங்களுக்கு கச்சிதமாக பொருந்துங்க. இன்றைய தினம் உங்கள் சொந்த பந்தங்கள்கிட்ட ஏதாவது கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா சில கண்டிஷன் பேர்ல வந்து அந்த கடனை வந்து திருப்பி செலுத்த வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படலாங்க. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே உங்களுக்கு ஊக்கம் தரதுனால உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில மகிழ்ச்சியான ரொமான்ஸ் உணர்வுகளுக்கு உங்களுக்கு காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. இந்த தினம் காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு நீங்க தேவையில்லாத விஷயங்களை மட்டும் செய்யக்கூடாதுங்க. சில வித்தியாசமான அணுகுமுறையில இன்னைக்கு நீங்க செய்யாம வழக்கமான ஒரு நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகளோடு நீங்க இருந்தீங்க அப்படின்னா காதல் வாழ்க்கை இன்னைக்கு சிறப்பாக அமையும். உங்களது காதலரை கோபப்படுத்தும்படி நீங்க எதுவுமே செய்திடக்கூடாதுங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. அது மூலமாக காதல் வாழ்க்கை இனிமையாக மாறுங்க. உத்தியோகத்துல இன்னைக்கு உங்களுடைய உயர் அதிகாரிகள் அல்லது உங்க முதலாளி வந்து உங்க வேலையுடைய தரத்தை பார்த்து உங்களை பாராட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் மக்கள் மற்றவங்க எல்லாமே உங்களை என்னை பத்தி என்ன நினைக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நீங்க பொருட்படுத்தாம உங்க வேலைகளை கரெக்டாக பார்ப்பீங்க. அது உங்களுக்கு இன்னும் ஒரு பலமாக அமையும் நண்பர்களே. ஓய்வு நேரத்துல நீங்க யாருமே சந்திக்காம தனிமை விரும்பியாக இருக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. கிரியேட்டிவ் சம்பந்தமான விஷயங்கள்ல இன்னைக்கு நீங்க பெஸ்ட்டாக கொடுக்கலாங்க. அதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும். அதனால கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கலைநயம் மிக்க அந்த உணர்வுகள் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கிரியேட்டிவாக நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து இன்னைக்கு வெளிப்படுத்தி உங்களை புகழடைய முடியும் நண்பர்களே. கலை மற்றும் நாடகம் தொடர்புடையவர்கள் கூட இன்னைக்கு சிறப்பாக உங்கள் பெஸ்ட்டை வந்து கொடுக்கக்கூடிய பர்ஃபார்மன்ஸை நீங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அற்புதமான ஒரு நாள். இந்த தினம் சில நண்பர்களை நீங்கள் மிஸ் பண்ணுவீங்க. நண்பர்கள் கூட இல்லாத உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தங்கள் தரலாம். ஆனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்கிறது. வேகத்தை மட்டும் வாகனங்களில் போகும்போது வேகத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஆடம்பரமாக இருக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் அதுவும் ஒரு லிமிட்டாக இருக்கணுங்கிறத நீங்கள் புரிந்து செயல்பட்டால் இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். நல்ல உதவிகள் நிறைந்த நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் எல்லோ கலரை பயன்படுத்தலாங்க. மஞ்சள் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் லக்கி நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 3, மூன்றாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் சமுதாய பணிகளில் உங்களுக்கு ஒரு விதமான ஆர்வம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் பேசுகிற பேச்சுக்கள் மூலமாக மற்றவங்க உங்களை ஈஸியாக எடை போட்டுருவாங்க. அந்த அளவுக்கு உங்கள் பேச்சுக்களில் அனுபவங்கள் கண்டிப்பாக வெளிப்படும். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்க ஃப்ரீடமா செயல்படுவீங்க. இது வரைக்கும் இது ஒரு கட்டுப்பாடுகள் எல்லாமே உங்களுக்கு நீங்கிறதுனால ஒரு சுதந்திரத்தன்மை இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. ஆடம்பரமா வாழணுங்கிற ஆசை இன்னைக்கு உங்களுக்கு உதயமாகும். சில ஆடம்பரமான பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க நண்பர்களே. புதுவிதமா அப்ரோச் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய காரியங்கள் ஈடுபடுவீங்க. உங்க கண்ணோட்டமே இன்னைக்கு வேற மாதிரி வித்தியாசமாக இருக்கலாம். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு திடீர்னு சில எதிர்பாராத டிராவல் மூலமாக கொஞ்சம் உங்களுக்கு இன்னைக்கு அலைச்சல்கள் இருக்கலாங்க. உடல் சோர்வுகள் ஏற்படலாம். ஆனாலும் பெரும்பாலான கஷ்டங்கள் குறையிறதுனால அந்த சோர்வு பெருசா தெரியாதுங்க. உங்களுடைய இன்னல்கள் கஷ்டங்கள் எல்லாம் குறையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. பயணங்களுக்கான வாய்ப்புகள் உண்டு.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.